அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னா நல்ல விஷயங்களை கேளுங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது தத்துவங்களும் அதன் உண்மையும். இந்த உலகத்தில் நிறைய தத்துவங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். அதில் எல்லா தத்துவமும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய அளவு தான் இருக்கும். அதில் முதல் தத்துவம், வெற்றி நிச்சயம் என்று நம்பிக்கை வைத்தால் மட்டும் போதாது, அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதில் நிறையா பேருக்கு ஒரு வச்சுருப்பாங்க, இது நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. அது மாதிரியான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் இருக்கேன், நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அந்த வீடை கட்டிட்டேன், அது வெற்றி கிடையாது. நான் லோன் வாங்கி தான் வீடு கட்டியிருக்கேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அது வீடு கட்டினது எனக்கு வெற்றி கிடையாது. அந்த வீட்டு மேலே ஒரு ரூபா கடன் இருந்தாலும் நான் வெற்றின்னு சொல்ல முடியாது. அந்த வீட்டிலேருந்து ஒரு ரூபா கடன் இல்லாமல் நான் என்னைக்கு இருக்கனோ அன்னைக்கு தான் அது உண்மையான வெற்றின்னு சொல்லுவேன். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முயற்சி. முயற்சி செஞ்சால் தான் எதுலேயும் எளிதிலெல்லாம் வெற்றி ஆக முடியாது, நேரமாகும். ரொம்ப நேரமாக தான் வெற்றி அடைவோம். எளிதில் கிடைக்கிற வெற்றி நிரந்தரம் அல்ல. எப்போதும் முயற்சி செஞ்சு அதில் ஜெயிச்சு வர வெற்றி தான் எப்போவுமே நிரந்தரம். இரண்டாவது, ஒருவன் அவனுடைய லட்சியத்தை அடைவதற்கு எந்த ஒரு நொடியையும் வீணாக்காமல் உழைப்பான். லட்சியம்னா என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். லட்சியம்னா நம்ம ஒரு லட்சியம் வச்சுருப்போம். இப்போ வீடு கட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது படிப்பில் இல்லை மற்ற விஷயத்தில் எல்லா இதுலேயும் லட்சியம்னு ஒன்று இருக்கும். இதுதான் என்னுடைய குறிக்கோள், லட்சியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நான் கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நிறைய டாக்டர் ஆகணும்னு சொல்லி நிறையா லட்சியம் இருப்போம். ஆனால் அவங்க அப்படி ரொம்ப லட்சியத்தோடு இருக்கிறவங்க யாருமே ஒவ்வொரு நொடியையும் வீணாக்காமல் உழைப்பாங்க. அப்போ தான் அவங்களுடைய லட்சியத்தை அடைய முடியும். அது உண்மையான லட்சியம் யாருக்கு இருக்கோ அவங்க இப்படி தான் எந்த ஒரு நொடியையும் வீணாக்காமல் உழைப்பாங்க. மூணாவது, நீ வெற்றி பெற திறமை இருந்தால் மட்டும் போதாது, நம்பிக்கையும் முயற்சியும் இருக்க வேண்டும். இது உங்களுக்கு புரிஞ்சாலேன்னு தெரியல, நான் மறுபடியும் சொல்கிறேன். நீ வெற்றி பெற திறமை இருந்தால் மட்டும் போதாது, நம்பிக்கையும் முயற்சியும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு இதில் ஜெயிக்கணும்னா அதில் உங்களுக்கு திறமை மட்டும் இருந்தால் போதாது. இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு திறமை மட்டும் இருந்தால் போதாது, நம்ம நல்லா வேலை செய்ய முடியும், அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கணும். இப்போ நான் இங்கே கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன், சரிங்களா? கம்பெனியில் டெய்லராக இருக்கேன். நான் திறமை இருக்குது, அது வேகமாக தைப்பேன். ஆனால் அதை மிஸ்டேக் விடக்கூடாது, நல்லா தைக்கணும். புரிஞ்சுதுங்களா? திறமைன்னா வேகமாக தைக்கிறது ஒரு திறமை தான், சரிங்களா? வேகமாக தைக்கலாம், ஆனால் அதில் மிஸ்டேக் வரக்கூடாது, நீட்டாக இருக்கணும். அதனால் அதில் மிஸ்டேக் வராமல் இருக்கணும்னு நான் இப்போ நம்பிக்கை வச்சு, என்னால் முடியுங்கிற நம்பிக்கை வச்சு மிஸ்டேக் இல்லாமல் தைக்கிறோம். அதுக்கான முயற்சியையும் அதை வேகமாக தைக்கிறதுக்கான முயற்சியும் செய்கிறோம். இப்படி போனால் தான் நம்மளால் ஒரு நல்ல வழியில் இருக்க முடியும். அதுக்காக தான் இந்த தத்துவம். உனக்கு எவ்வளோ திறமை வேணால் இருக்கலாம், ஆனால் அதில் நம்பிக்கையும் முயற்சியும் இல்லைன்னா கண்டிப்பாக உன்னால் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, அதில் உங்களோட நம்பிக்கை இருக்கணும், முயற்சி இருக்கணும். திறமை எவ்வளோ வேணால் இருக்கலாம், நம்பிக்கை முயற்சி இல்லைன்னா அந்த திறமை வேஸ்ட்டு தான். சரிங்களா? இந்த மாதிரி திங்கக்கிழமை திங்கக்கிழமை கண்டிப்பாக 3 3 தத்துவம் தான் சொல்ல போகிறேன். அதுவே இப்போதைக்கு என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். போக போக வேணால் பார்த்துக்கலாம். வாரம் வாரம் திங்கக்கிழமை காலை 7 மணிக்கு இந்த தத்துவங்களும் அதன் உண்மையும் அப்படிங்கிற இந்த தலைப்பில் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. நன்றி.